வெள்ளித்திரையில் sangeetha அவர்கள் ஒரு சில படங்கள் இப்போ நடித்திருந்தாலுமே அவங்களுடைய ஆக்டிங் எல்லாம் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கு, ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. அந்த வகையில் ஆக்ட்ரஸ் sangeetha அவர்கள் டக்குன்னு சொல்லணும்னா பிதாமகன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிறைய ரோல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா? தனம் படத்தில் தனம் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, அதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு ப்ராமிசிங் ரோல்லாம் வந்து பண்ணவங்க தான். பட் ஆனால் இப்போ ஃபியூ டேஸாக அவங்க தமிழ் சினிமாவில் கொஞ்சம் காணும். சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் அவங்க ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை என்னைக்கு சினிமாவில் நடிக்க விட்டாங்களோ அன்றைக்கே என் குடும்பத்தில் இருக்கிற யாருக்கும் மனசாட்சி இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்னோடய ஸ்கூலை நிறுத்திட்டு 13-14 வயசுலேயே நடிக்க சினிமாவுக்கு அனுப்பிட்டாங்க. நான் தான் என் குடும்பத்தை பார்த்துக்க வேண்டிய நிலைமையும் வந்துடுச்சு. என்னோட சகோதரர்கள் எல்லாம் குடிக்கு அடிமையாயிட்டாங்க. நான் எமோஷ்னல் ப்ரெஷரில் தான் இந்த வேலைக்கே போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 13-14 வயசில் இஷ்டமே இல்லாமல் குடும்ப சூழ்நிலைக்காக தான் sangeetha அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஜாபுக்கே வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து அவங்க வருத்தமாக சொல்ல ரசிகர்கள் எல்லோருமே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் வேர்ட்ஸ்லாம் வந்து நிறைய சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.